வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். திரிபோசாவுக்கு பற்றாக்குறை, வாகன சாரதிகளுக்கு அவசர அறிவிப்பு. அடங்க மறுக்கும் இஸ்ரேல் லெபனானில் வான்வழி தாக்குதல், 13 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள பல மகப்பேறு மற்றும் சிறுவர் மருத்துவமனைகளில் திரிபோசாவுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவ தொழிற்சங்க சம்மேளனத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் இந்த தட்டுப்பாடு காரணமாக திரிபோசா குறிப்பிட்ட சில பிரிவினருக்கே வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதன்படி 3 வயதுக்கு மேற்பட்ட கடுமையாக பாதிக்கப்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள், இரத்த சோகை, இரும்பு சத்து குறைபாடு உள்ள தாய்மார்கள், சுகாதாரமற்ற எடை கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திரிபோசா வழங்கப்படுகிறது. கடந்த பல வருடங்களாக 3 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு திரிபோசா வழங்கப்படவில்லை என்றும் இந்த திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் எனவும் அதிகாரிகள் அறிவித்த போதிலும் இதுவரை அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த தவறிவிட்டதாகவும் மருத்துவர் சஞ்சீவ வருத்தம் தெரிவித்தார். பொது எதிரணியால் நுகேகொடையில் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள மக்கள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. மிரிகான காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் நாளை பிற்பகல் 2 மணிக்கு பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. பிற்பகல் 2 மணி முதல் பேரணி நிறைவடையும் வரை இந்த போக்குவரத்து திட்டம் அமுலில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நுகேகொடை மேம்பாலத்திற்கு அருகில் உள்ள கைலெவல் சந்தியிலிருந்து நாவல வீதி வழியாக நாவல சுற்றுவட்டம் வரையான பகுதியில் ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கிற்கு முன்னால் உள்ள வீதி வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும். குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்ப்பதற்காக பின்வரும் மாற்று பாதைகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். கொழும்பு அல்லது கொகிவளை பகுதியிலிருந்து நுகேகொட நகரத்தினூடாக நாவல மற்றும் கோட்டை நோக்கி செல்லும் வாகனங்கள் ஹைலெவல் வீதியில் உள்ள கம்சபா சந்தியில் இடதுபுறம் திரும்பி கட்டிய சந்தியூடாக மிரிகான அல்லது நாவல திசையை நோக்கி செல்லலாம்.
கோட்டை அல்லது நாவலை பகுதியிலிருந்து நுகேகொடை நகரத்தினூடாக கைலவல் வீதி நோக்கி செல்லும் வாகனங்கள் நாவல சுற்று வட்டத்தில் இருந்து கட்டிய சந்தி வழியாக கம்சபா சந்தி மற்றும் தெல்கந்த சந்தியூடாக கைலவல் வீதி திசையை நோக்கி பயணிக்கலாம். மகரகம பகுதியிலிருந்து கைலவல் வீதியினூடாக நுகேகொட நகரை நோக்கி செல்லும் வாகனங்கள் கம்சபா சந்தியில் வலதுபுறம் திரும்பி கட்டிய சந்தி ஊடாக பயணிக்கலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 2024 போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு லெபனானை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவென்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிடன் நகரில் அமைந்துள்ள எயின் எல் கில்வே அகதிகள் முகாமில் நேற்று இடம்பெற்ற இந்த தாக்குதலால் பலர் காயமடைந்துள்ளனர். கமாஸ் இயக்கம் அப்பகுதியில் பயிற்சி முகாமை நடத்தி வந்ததாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டி வந்த நிலையிலேயே குறிவைத்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்போது உலகில் எங்கு செயல்பட்டாலும் கமாஸ் அமைப்பை இலக்காக கொள்ளும் கொள்கையின் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் கமாஸ் இயக்கம் இஸ்ரேலின் குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. சிடனில் எந்தவொரு பயிற்சி முகாமும் செயல்படவில்லை என்றும் தாக்குதல் உண்மையில் அந்த பகுதியில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தை தாக்கியதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.